Hi friends, கூட்டு வட்டி டாப்பிக்கில் previous year question ஒன்று பார்க்கலாம். ரூபாய் பதினைந்தாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஐந்துக்கு ஆண்டு வட்டி எட்டு பர்சன்டேஜ் எனில் மூன்று ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி காணவும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபார்முலா படியும் நம்ம போடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஷார்ட்கட் அப்படிங்கிறது பார்க்கலாம். மூன்று ஆண்டுகள்னு நம்ம கொடுத்தாங்க அப்படின்னா த்ரீ த்ரீ ஒன் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பதினைந்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஐந்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னாலே கீழே பை நூறு போட்டுருவோம் இல்லையா? ஸோ பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சில் எட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? இதான் வந்து ஸ்டெப் ஒன். ஓகேவா? ஸோ நாலை வச்சு அடிக்கலாம். ரெண்டு நாள் எட்டு, இருபத்தி அஞ்சு நாள் வந்து நூறு. ஸோ இங்கே இருபத்தஞ்சு இருக்குது, இங்கே பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு இருக்குது. நம்ம அஞ்சால் அடிக்கலாம். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. ஸோ இங்கே வந்து அடித்தோம் அப்படின்னா மூவஞ்சு பாஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. ஓகேவா? திரும்ப இங்கே அஞ்சு இருக்குது, நம்ம அஞ்சாலேயே அடிக்கலாம். அடித்தோம் அப்படின்னா ஆறஞ்சா முப்பது, ரெண்டு அஞ்சு, அறநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். ஸோ மேலே என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது, இங்கே அறநூற்றி இருபத்தஞ்சி இருக்குது. ஸோ அறநூற்றி இருபத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டு நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்கிறது வருதா? ஸோ ஸ்டெப் ஒன் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸ்டெப் டூ அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்திருக்க ஆன்சரில் நம்ம எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் வந்திருக்கக்கூடிய ஆன்சருக்கு எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். எட்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். ஸோ ரெண்டு நாள் எட்டு, சாரி நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து அப்படிங்க நம்ம வந்து அடிச்சுக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாட்டில் திரும்ப அஞ்சு வச்சு அடித்தோம் அப்படின்னா நமக்கு இருபத்தஞ்சு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இருபத்தி அஞ்சு இங்கே வந்து நாலு இருக்குது. ஸோ இருபத்தி அஞ்சு இன்ட்டு நாலு என்ன வரும் நமக்கு? நூறு அப்படிங்கிறது வரும். ஸோ இங்கே என்ன ஆன்சர் வந்திருக்கு? நூறு அப்படிங்கிறது வந்திருக்கா? ஸோ மூணாவது ஸ்டெப் என்ன பண்ணோம் நம்ம? இந்த நூறுக்கு எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். நூறுக்கு எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நூறு கேன்சல் ஆகிடும். ஸோ ஆன்சர் வந்து எட்டு. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? த்ரீ த்ரீ ஒன் அப்படிங்கிறது பார்த்தோமா? ஸோ அதை வந்து நம்ம இப்போ இங்கே வந்து ஆட் பண்ணலாம். ஓகேவா? Three three one. So இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்திருக்க ஆன்சர் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு என்ன ஆன்சர் வந்திருக்கு? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதை வந்து நம்ம த்ரீயால் மல்டிபிள் பண்ணணும். அடுத்த ஆன்சர் என்ன வந்திருக்கு? நூறு. ஸோ நூறு இன்ட்டு மூணு. ஏன்னா இங்கே த்ரீ திரும்பவும் த்ரீ தானே இருக்குது, மூணால் மல்டிபிள் பண்ணணும். லாஸ்ட்டாக ஒன்று இருக்கு இல்லையா? லாஸ்ட்டாக வந்திருக்க ஆன்சரை நம்ம ஒரு டைம் ஒன்னால் வந்து மல்டிபிள் பண்ணோம். ஸோ இதான் நமக்கு மல்டிபிள் பண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது நம்ம வந்து மூணால் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிடச்சிரும். நூறு இன்ட்டு மூணு என்ன கிடைக்கும் நமக்கு? முந்நூறு. எட்டு ஒன்றா எட்டு. ஸோ இதை ஆட் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நம்ம கூட்டு வட்டி தான் கேட்டிருக்காங்க. ஸோ மூன்று ஆண்டுகளுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி ரூபாய் நாலாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிறது. Thank you.